அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஐயாமுல் ஜாஹிலியாத். ஐயாமுல் ஜாஹிலியாத்னா என்னன்னா அறியாமை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்குமே இது வந்து நீடிட்டே தான் இருந்தது. இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, காபாவில் மொத்தம் முந்நூற்றி அறுபது தொழு உருவங்கள் இருக்கு. இதுல வந்து பெண்கள்லாம் வந்து அதுல வந்து பெண்களும் ஆண்களும் என்ன பண்ணுவாங்கன்னா காபாவை சுத்தி நிர்வாணமாக ஓடுவாங்க. இப்படி இருந்ததுதான் அந்த ஐயாமல் ஜாஹிலியாத் அப்படிங்கிற அந்த அரிமை அறியாமை காலம். அந்த காலத்துல மக்கள்லாம் வெறும் அவ்வளோ வந்து வெறும் சிலைகளை வணங்குறாங்களாவும் இருந்தாங்க. அந்த சிலைகள்லாம் எப்படி எப்படி வந்து வணங்குவாங்கன்னா பெண்கள் உருவத்திலையும் அதை வந்து கழுகு இதே மாதிரி மனுஷங்க உருவத்திலையும் செஞ்சு வச்சு அதை வந்து வணங்குவாங்க. அந்த காபால வந்து ஒரு ரெண்டு சிலை வந்து வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்கன்னா ஒரு குழந்தை வந்து கையில இயேசுவை ஏந்துற மாதிரியும் இன்னொன்னு வந்து கன்னிமேரி சிலை ரெண்டும் வச்சு வணங்குறவங்களா இருந்தாங்க அந்த மக்கள். இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா அந்த காபா நம்மளோட காபால வந்து எப்படி இருக்குன்னா அதுல வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மேலும் அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரோட ரெண்டு பேர்த்துடைய உருவத்தையும் வரையப்பட்டிருக்க மாதிரி இருக்கும். இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த மக்கள்லாம் வந்து எந்த ஒரு வேலை செய்யணும்னாலும் முதல்ல வந்து அந்த சிலைகள்கிட்ட போய் அனுமதி கேட்பாங்க. அதாவது வந்து சிலைகள்கிட்ட வந்து எப்படி அனுமதி கேட்பாங்கன்னா ஒரு சீட்டு குலுக்கி போட்டு எப்படியோ வந்து அந்த அந்த மக்கள் வந்து முதல்ல அதுங்களுக்கு வந்து இந்த சிலைகளுக்கு வந்து வணக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து எந்த ஒரு செயலுமே செய்வாங்க. அந்த மக்கள் வந்து மிகவும் வந்து ரொம்ப கொடுமையாகவும் நடந்துப்பாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நிறைய நல்ல குணமும் இருந்தது. அவங்களுடைய அந்த கொடுமையான குணங்களால தான் அந்த நல்ல செயல்கள் அனைத்தும் அவங்க செஞ்சதெல்லாம் வந்து அல்லாஹ்விடம் வந்து ஏற்காம போயிடுச்சு. இந்த மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரு மனுஷன் இருக்கானா அந்த அந்த மனுஷனுடைய ஆன்மாங்கிறது ஒரு சிறிய பொருள் அப்படின்னு தான் அந்த காலத்துல அந்த அறியாமை காலத்துல இந்த மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த மனுஷனுடைய ஆத்மா வந்து அந்த குழந்தைக்கு போயிடும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களா இருந்தாங்க. இதே வந்து ஒரு மனுஷன் வந்து இறந்துட்டானா அந்த மனுஷனுடைய ஆன்மா வந்து ஆந்தையோட உருவத்துல அவனோட புதைக்குழிக்கு மேல வந்து சுத்திட்டு இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களா அந்த மக்கள் இருந்தாங்க. அப்படி தலைவிரிச்சு ஆடியதுதான் அந்த அறியாமை காலம். இன்னும் அந்த மக்கள் வந்து எப்படி நினைப்பாங்கன்னா அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஒரு மனிதன் இறந்துட்டானா அவனுடைய கல்லறைக்கு மேல ஒரு கல்லுல ஒரு ஒட்டக குட்டியை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அதை சாவர வரைக்கும் அந்த ஒட்டக குட்டியை அப்படியே விட்டு வச்சிருப்பாங்க. அது ஏன்னா அந்த மக்கள்லாம் வந்து நினைச்சாங்க இந்த ஒட்டக குட்டிய நம்ம இப்ப கட்டி வச்சு இந்த இறக்குற வரைக்கும் அந்த இதை விட்டுருக்கிறது அது நாளை அந்த தீர்ப்பு நாள்ல வந்து நம்மளுக்கு வந்து பயணம் செய்ய உதவும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களா அந்த மக்கள் இருந்தாங்க. இப்ப அந்த மக்களுக்கு ஒரு பெண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா எப்படி நினைப்பாங்கன்னா அவமானம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த பெண் குழந்தைய பெத்து வளர்த்து அதை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அதனால வந்து ஏற்படுற அவமானத்தை வந்து அப்படி வந்து அவங்க அவமானமாவே அதை நினைச்சிட்டாங்க பெண் குழந்தைகளை. அந்த பெண் குழந்தைங்க பிறந்துட்டாலே சுடு பாலைவன மண்ணுல அப்படியே உயிரோடு பிறந்த குழந்தைய அப்படியே புதைக்கிறவங்களா இருந்தாங்க. இதை வந்து முதல்ல வந்து யார் செய்தாங்கன்னா அம்ர் இப்னு ஆசிம் அப்படிங்கிற வந்து ஒரு மனிதர் வந்து செய்திருக்காங்க.
இது வந்து இன்னொரு மனிதன் செஞ்சிருக்காங்க, கைஸ் இப்னு ஆசிம் அப்படிங்கிற மனிதர் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த மனிதர்கள்லாம் வந்து என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஒரு பெண்கள்ங்கிறவங்க வந்து வெறும் அடிமைகள், சைத்தானோட கருவிகள் தான் பெண்கள், அவங்களுக்கு ஆன்மாவே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க அந்த மக்கள். அப்ப அந்த அறியாமை காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, மது எல்லா கெட்ட பழக்கமுமே தலைவிரித்து ஆடியது, மது அருந்தறது, எல்லா விபச்சாரமான செயல்கள், எல்லா ஒரு தீய வார்த்தை பேசணும்னா கூட சாதாரணமா பேசிட்டு போவாங்க. இப்ப வந்து ஒரு உயிரினம் இருக்குன்னா தங்களுக்கு தேவையான அவங்களுக்கு வந்து அந்த உயிரை சாப்பிட சாப்பிடக்கூடிய உயிரினம் இருக்குன்னா தங்களுக்கு தேவையான ஒரு ஆடோ மாடோ ஏதோ ஒரு உறுப்பு, அது அதுல இருந்து அந்த ம அந்த ஆடோ மாடோ அதுக்கு அவங்களுக்கு தேவையான உறுப்புகளை மட்டும் அறுத்து எடுத்துட்டு அந்த உயிரோட அப்படியே வந்து துடி துடிக்க போறதை பார்த்து அவங்க ரசிக்கிறவங்களா இருந்தாங்க. அதை வந்து ஒரு விளையாட்டாக அப்படி வந்து அவங்க வந்து மற்றவங்களை கஷ்டப்பட்டு இருந்தாலும் இன்னும் அவங்கள்ட்ட வந்து நல்ல நல்ல செயல்களும் இருந்தது. எப்படின்னா, ஒரு மக்களை ஒரு தெரியாத ஊர்ல இருந்து பயணம் செய்து வராங்கன்னா அவங்களுக்கு உபசரிக்கிறது, அவங்கள பாதுகாத்துக்கிறது, விருந்தோம்பல் செய்யறது, இன்னும் நிறைய விஷய இன்னும் நிறைய விஷயத்துல வந்து நல்ல நல்ல செயல்களும் செஞ்சாங்க. இரு என்னதான் அவங்க வந்து நிறைய நல்ல செயல்கள் செஞ்சாலுமே அதை விட அதிகமாக வந்து அந்த அறியாமை காலத்துல மிகவும் கொடிய கொடிய கொடியத்தனமாக நடந்துக்கிட்டாங்க. இதனாலேயே அவங்களுடைய நல்ல செயல்கள் எல்லாம் அல்லாஹ்கிட்ட வந்து ஏற்காம போயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நம்ம அனைவருக்கும் நேர்வழி மட்டும் காட்டுறதுக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.